இந்த வடக்கும் கிழக்கும் சேர்ந்த ஈசானியுமே வெட்டுப்பட்டு போச்சுங்க. அப்ப தலையை வெட்டுப்பட்டு போச்சு அப்படிங்கிற விஷயம் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இடம் எவ்வளவு கிராஸா இருந்தாலும் இடம் போனா போயிட்டு போகுதுங்க, அதை பத்தி கவலையே கிடையாது. ஆனா வெளியில எதையும் நீட்டி விடக்கூடாது. கட்டடத்தை விட்டு இந்த தாய் சிவத்தை விட்டுட்டு. Vaashthu King நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. ஜோதிடத்துல நம்ம வந்து சில விஷயங்கள் பார்த்தோம். அதே சமயத்துல இப்போ நம்ம வந்து vastu விஷயத்துல வெட்டுக்கள் அல்லது வளைவுகள் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம பார்ப்போம். வெட்டுக்கள் அப்படிங்கும்போது இப்போ வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, இது வந்து ஒரு சின்ன மேப் நம்மகிட்ட வந்ததுங்க. இது வந்து நம்ம சென்னையில இது மாதிரி வந்ததுங்க. அப்போ நம்மளுக்கு வந்து இது மேற்கு வாசப்படி வச்சிருக்காங்க, இது உச்சத்துல தான் வச்சிருக்காங்க, இது மிகச்சிறப்பு. இது நம்ம வந்து உள்ள இது வந்து ஹால், அப்படியே போயிட்டு இது டைனிங்கு, இது வந்து கிச்சனு, இது வந்து பெட்ரூமு, இது மாதிரி போட்டு இதுக்கு பாத்ரூமு இப்படி கொடுத்துருக்காங்க. இது நம்ம உள்ள போறதுக்காக வர்றதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது ஒரு சாம்பிளுக்காக போட்டிருக்கோம். ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஏரியா பூராத்தையுமே செவுத்துங்க போட்டு இப்படி செவுத்துங்க போட்டு இந்த ஏரியா பூராத்தையுமே நம்மளுக்கு வந்து கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிட்டு நாலு மாடி, அஞ்சு மாடி, பத்து மாடியும் இதே லெவலுக்கு தான் போயிட்டு இருக்குதுங்க. இதே லெவலுக்கு போயிட்டு இங்க கீழே நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல பால்கனி போட்டாங்க. பால்கனி கொஞ்சமா போட்டு பால்கனி வேடிக்கை பார்க்கறதுக்காக இங்க பால்கனி போட்டாங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து வெட்டுக்கள் விழுந்துருது. அப்ப இது மிகப்பெரிய தவறு. இது என்ன பண்ணும், நம்மளுக்கு கிட்டத்தட்ட இந்த வீட்டோட ஓனர், இடத்தோட ஓனர் கண்டிப்பா அது இருக்கக்கூடிய சான்சஸே குறைவு. அல்லது நம்ம என்ன பண்ணோம், அவங்களுக்கு வேலை இல்லாம பண்ணி விட்டுருவோம். அல்லது ஆண்களுக்கு புத்தி வேலை செய்யாது. அப்ப நம்மளுக்கு வந்து பெண்கள் ஆஹ் உழைப்பாங்க, ஆண்கள் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அல்லது ஆண்கள் அவமரியாதை, அவமானம், இந்த விஷயங்களை நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? அப்போ இந்த வடக்கும் கிழக்கும் சேர்ந்த ஈசானியுமே வெட்டுப்பட்டு போச்சுங்க. அப்ப தலையை வெட்டுப்பட்டு போச்சு அப்படிங்கிற விஷயம் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ இந்த வெட்டுக்கள் அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு வந்து ஆண் வாரிசு அப்படிங்கிறதே நம்மளுக்கு வந்து கிடைக்காம கூட போயிடும். அல்லது ஆண் வாரிசு சந்ததிகள் அப்படிங்கிற விஷயமும் நம்மளுக்கு கெட்டு போயிடும். சரிங்களா? இது மாதிரி நம்மளுக்கு இது நிறைய என்ன பண்ணுது, அப்பார்ட்மெண்ட்ல தான் நம்மளுக்கு வந்து இது மாதிரி பண்ணிடுறாங்க. நம்ம நார்மலான இடத்துலயோ வீட்லயோ யாரும் இப்படி பண்ண போறதில்லை. இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல ஒரு போர்ட்டிகோ இப்படி ஃபுல்லா போட்டுட்டுருவாங்க. கிராமத்துலயோ இல்லை மற்ற தெரிஞ்ச இடத்துலயோ இதை ஃபுல்லா போர்ட்டிகோ போட்டுவிட்டு இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து கார் நிறுத்திக்குவாங்க. அல்லது ஏதாவது உறவினர்கள் வந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து வேணுங்கிறதுக்காக இங்க வந்து காலி இடம் விட்டுருவாங்க. ஆனா இந்த கட்டடம் இந்த லாஸ்ட் வரைக்கும் போயிருது. லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு இங்க வந்து ஒரு பில்லர் போட்டுருவாங்க. பில்லர் போட்டு நிறுத்திடுவாங்க. பில்லர் போட்டு நிறுத்திட்டாங்கன்னா இந்த கட்டடம் நம்மளுக்கு தாங்கும். அப்ப ஸ்கொயர் ஷேப்ல நம்மளுக்கு வந்துருது. ஆனா அப்பார்ட்மெண்ட்ல நம்ம ஆர்கிடெக்ட் அப்படிங்கிற பேர்ல எங்கெங்கயோ இங்க வருவாங்க, திரும்ப இது பண்ணுவாங்க, இங்க வெட்டி இப்படி கொண்டாந்து இப்படி கட்டுவாங்க.
இங்கே நம்மளுக்கு வந்து இடம் காலி இடம் விட்டுருவாங்க. ஒரு சில பக்கம் என்ன பண்ணுவாங்க, இப்படி வெட்டி இப்படி கொண்டாந்து விட்டுருவாங்க. டிசைனிங்கிற பேர்ல இந்த இடத்துல விட்டுருவாங்க. அல்லது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவாங்க, இப்படி பண்ணிடுவாங்க. அப்புறம் படி வரும்போது என்ன பண்ணுவாங்க, இப்படி இந்த வெளியில நீட்டு விட்டு இப்படி படி கொண்டு வந்து திரும்ப இப்படி மேலே ஏற்றி விட்டுருவாங்க. அதாவது இது தாய் சுவருங்க. தாய் சுவத்தை விட்டு எதுவும் வெளியில வரக்கூடாது. இந்த தாய் சுவத்தை விட்டு எதுவும் வெளியில வரக்கூடாதுங்க. அப்படிதான் பண்ணணுங்க. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, வெளியிலயும் ஒரு ரெண்டு அடி நீட்டு இருக்குதுன்னா ரெண்டு அடி நீட்டு விட்டுருவாங்க. இடம் எவ்வளவு கிராஸா இருந்தாலும் இடம் போனா போயிட்டு போகுதுங்க, அதை பத்தி கவலையே கிடையாது. ஆனா வெளியில எதையும் நீட்டு விடக்கூடாது. கட்டடத்தை விட்டு இந்த தாய் செவத்தை விட்டுட்டு வெளியில அங்கேயும் வெளியே வரக்கூடாதுங்க. அதுதான் முக்கியம். சரிங்களா? வெட்டுக்கள் நம்மளுக்கு வளைவுகள் எங்கேயுமே இருந்ததுன்னா அது பெரிய தவறுகளா போயிடும். சரிங்களா? மிக்க நன்றி, வணக்கங்க.